Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், tamilthalaivas தான், PKL தான், pkl12 தான். எஸ், என்ன பேச போகிற தெரிஞ்சிருக்குமே அபிஷேக்கை பற்றி. அபிஷேக் ரிலீஸ் பண்ணிட்டாங்க tamilthalaivas, அஃபிஷியலி கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. நீங்களே நிறைய பேர் எனக்கு கமெண்ட் போட்டீங்க, அதுக்கப்புறம் தான் நானே பார்த்தேன். ஸோ கடகடன்னு உங்களுக்காக ஒரு வீடியோ, ஏன் அவரை ரிலீஸ் பண்ணாங்க, எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்க, இன்னும் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாமா, கொடுத்துருக்க வேண்டாமா, எங்கெங்கே தவறுகள் நடந்தது, அது விஷயமா கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு தான் கடகடன்னு இந்த வீடியோ போடுறேன். ஒரு இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்குது, reward the best punish the worst. நீங்கள் ஒன்று ரெண்டுத்தில் ஒன்று பண்ணணும். நல்லா விளையாடுறவங்கள அப்புறம் ரிவார்டு கொடுக்கணும், சரியாக விளையாடுறவங்கள நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். எதுவுமே பண்ணலன்னு வச்சுக்கலாம், டீம் மோசமாக தான் போகும். பொதுவாகவே எல்லாத்துக்குமே உள்ளது தான் அது. ஸோ அதனால் இப்போ வந்து இவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவர் ரிலீஸ் பண்ணுவாங்க, இவர் தேவையான நான் வந்து 3 பிப்ரவரியே ஒரு வீடியோ போட்டேன், பார்க்காதவங்க தேடி பாருங்கள், இதே சேனலில் இருக்குது. பிப்ரவரி 3ஆம் தேதி அபிஷேக் தேவையா இல்லையான்னு. அதில் மெஜாரிட்டி ஆஃப் the people இல்லை சார், அவரை ரிலீஸ் பண்ணுறது தான் பெட்ரு, வேண்டாம், லயபிலிட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் மிக்ஸ்டு போட்டாங்க. சில பேர்லாம் அவர் இருக்கட்டுமே அப்படின்னு சொன்னீங்க. எனிவே அது உங்களோட ஒப்பீனியன், என்னோட ஒப்பீனியன் நான் அதில் கொடுத்துருந்தேன். என்ன நான் சொல்லியிருக்கேன்னு தெரியணுன்னா அதை தேடி பாருங்கள், பிப்ரவரி 3ஆம் தேதி நான் போட்டிருக்கேன். And eventually inevitable happen, yes, release பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த கோச் சஞ்சீவ் பல்யான் வந்தார்ல, அவர் ஒரு வீடியோ பேசினார். அவர் வந்தப்பே நான் வீடியோலேயே நான் சொன்னேன், நான் இவர் வந்தோன்னா நிறையா சேஞ்சஸ் நீங்கள் எதிர்பாருங்க, இன்னொரு சான்ஸ் கொடுப்போம், இன்னொரு சான்ஸ் கொடுப்போம், பார்ப்போம், நம்பால் அவர் ஆள், அவர் இவனுக்கு இவரை தெரியும், ரொம்ப வருஷமாக இருக்கார், அங்கே நின்னார், அதெல்லாம் அவர் யோசிக்க மாட்டார். அவர் ஒரு நல்ல கோச்சுக்கு அழகுன்னா டீமை மேலே கொண்டு போகணும், அவ்வளோதான். PKL 9ல இருந்த டீம் மாதிரியா இருந்தது PKL 10 and 11. 11 இவ்வளோக்கும் பெரிய பெரிய காசுலாம் கொடுத்து சச்சின் தெண்டுல்கர்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ அப்படின்னு நம்ம வந்து சஞ்சீவ் பல்யான் அவர் ஜெய்ப்பூர்லேருந்து ரிலீஸ் பண்ணி தமிழ் தலைவர் வந்தோடனே தெரியும், இங்கே யாருமே எக்ஸ்ட்ரா பேக்கேஜுக்கெலாம் இடமே கிடையாது இங்கே. அதாவது ஃபேவரட்டிசம், இவர் என் ஃப்ரெண்டோட தம்பி, அதெல்லாம் கிடையாது. யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்க கெட் சான்ஸ். ஸோ அப்படின்ற போது ரெக்கார்டே இருக்கு இல்லையா, அவங்க தமிழ் தலைவாஸே போட்டிருக்காங்களே, ஏன்னா 5 years journey comes to an end, எங்களோட 5 வருஷம் ஜேர்னி எண்ட் ஆகுது அப்படின்னு போட்டிருக்காங்க அபிஷேக்கை பற்றி. சரி, ஜோடி ஜோடியாக தான் சில பேரால விளையாட முடியும், எல்லாராலையும் இண்டிபெண்டாக விளையாட முடியாது. உதாரணத்துக்கு சாகர் சாஹில் குலியா ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தான் சாஹில் குலியா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். சாஹில் குலியால் முடியலையா, கடந்த 3 சீசனாக சாகர் 22 மேட்ச் விளையாடல இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் விளையாட பாருங்க, சாஹில் குலியா பெர்ஃபார்மன்ஸ் போன சீசன் போயிடுச்சு, ரிலீஸ்டு. அபிஷேக் மோஹித் மட்டும் தான் விளையாடாமே ரிலீஸ் பண்ணிட்டோம் நம்ம, PKL விளையாடவே இல்லை, அவர் ரிலீஸ்டு. எனிவே அபிஷேக் மோஹித் அது 2 சீசனாக இல்லை, அது ஒன்று. அண்ட் சுனில் பர்வேஷ் பாருங்க, சுனில்குமார் பர்வேஷ் பன்ஸ்வால் ரொம்ப நல்லா இருப்பாங்க ஜோடி. பர்வேஷ் நவுத்துனாங்க, தெலுங்கு போய் ஃபெயிலியர் ஆகிட்டாரு. அதே மாதிரி நம்ம நரேந்திர கண்டோலா அஜிங்க்யா பவார் ரைடரும் அப்படி தான், ஜோடி ஜோடியாக தான். நரேந்தர் நல்லா விளையாண்டாரு, அஜிங்க்யா பவார் இருக்கு, அஜிங்க்யா பவார் அங்கே போனார், பர்தீப் நாள் கூட செட் ஆகல, ஃபெயிலியர். ஸோ இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் கொடுக்க முடியும். சில பேர் இண்டிபெண்ட்டாக இல்லைனாலும் பர்ஃபார்ம் பண்ண, அதில் ஒன்று தான் ஜெய்தீப் தையா. இந்த மோஹித் நந்தல் இல்லை இவ்வளோ ஹரியானா ஸ்டீலர்ஸில் ஸ்டார்டிங்லேயே தெரியும், இருந்தாலும் அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி நெத்தியில் அடிக்கடிலாம் வாங்கி கட்டுக்கிட்டுலாம் போட்டு கப்பு ஜெயிக்க வச்சிட்டார்ல. என்னதான் மன்பிரீத் சிங் வெளிலேருந்து ஓ துச்சி கீக்கித்த இங்கே வான்னு பிளேயருக்காக எல்லோ கார்டு வாங்கினாலும் உள்ள கேப்டன்சி சரியாக பண்ணார். இங்கே பார்க்கும்போது அபிஷேக் வருத்தமாக தான் இருக்குது, பட் what to two, வந்து 5 சீசன் விளாட்ற இல்லையா? PKL 7ல் ஃபஸ்ட்டு சீசன் 9 மேட்ச் விளாட்றாரு, 13 பாயிண்ட்டு. PKL 8ல் 7 match 12 point. PKL 9ல் தான் பெஸ்ட்டு சோஃபார் ஆகுது, 23 மேட்ச் 40 பாயிண்ட்டு. அதில் ஐ5 ஒரு வாட்டி எடுத்தார். அதில் நம்ம செமிஃபைனல் வரைக்கும் போனோம். PKL 10லேயும் நல்லா விளாண்டார், 22 மேட்ச்சு 39 பாயிண்ட் எடுத்தார். ஐ5 2 வாட்டி எடுத்தார். இந்த முடிஞ்சு போன சீசனில் 17 மேட்ச் 31 பாயிண்ட். அது ஓரளவுக்கு ஓகே தான் கம்பேரிட்டிவ்லி. பட் அகெயின் ஃபியூச்சரை பற்றி பார்க்கணும் இல்லையா? ஃபிட்னஸை பற்றி பார்க்கணும். அலர்ட்டாக எவ்வளோ இருக்கீங்க, ஸ்மார்ட்னஸ் எவ்வளோ இருக்கீங்க. ஒருத்தர் மற்ற டீம்லாம் நீங்கள் பாருங்களேன், எஸ்பெஷலி பாட்னா பைரேட்ஸு இந்த மாதிரி நல்ல டிஃபென்ஸ் உள்ள டீம், ஹரியானா ஸ்டீலர்ஸ்லாம் ஒருத்தர் பிடிச்சாங்கன்னா அங்கே மேட் உள்ள எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் வந்து மேலே விழுவாங்க. அந்த 2 பேரும் 3 பேரும் 4 பேரும் 5 பேரும். இப்போ நம்மளது என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் பிடிச்சோன்னே இப்போ சாயல்குள்ளே பிடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு மேட்ச்சு. ஆமாம், ஏன்னா இது கேமே matter of millimetre, matter of second, micro செகண்டில் முடிவு எடுக்கணும். Presence of mind is very very important. டக்கு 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 டக்குன்னு முடிவு எடுக்கணும். நம்ம பிடிக்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்குள்ளே போயிடுவாங்க, அவ்வளோதான். அப்புறம் போய் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணி என்ன யூஸ் ஆகுது சொல்லுங்க பார்ப்போம். இவர் எடுத்த பாயிண்ட்ல இப்போ நான் சொன்னேன், கிட்டத்தட்ட 135 பாயிண்ட் எடுத்திருக்காரு 76 மேட்ச்சில் அபிஷேக். கொடுத்த பாயிண்ட்டு எத்தனை பேர் இவர் தலையில் வந்து டக்கு டக்குன்னு தொட்டு தொட்டு போனாங்க. எத்தனை பேர் ரைடர் இவர் அவுட் பண்ணியிருக்கலாம், இவர் அவுட் பண்ணாங்க. Cover is very important. கவரோட ஒவ்வொரு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட். கார்னரோட ஜாஸ்தி கவர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த கவர் பொசிஷனில் வந்து இப்போ மோஹித் இல்லாத ஒன்று, இவர் ஒன்றும் கொஞ்சம் வீக்காக தான் இருந்தது. இதில் வந்து நல்லா தெரியுது, டோர்னமெண்ட் இந்த வாட்டி சீக்கிரமே ஆரம்பிச்சிடணும் முதல்ல சொன்ன மாதிரி தான். ஏன்னா எல்லா கோச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பிளேயர் சொல்லி போட்டது பாட்னா பைரேட்ஸ் தான். ஃபைனல் முடிஞ்சது, கைட்டு விட்டாங்க, நீ கிளம்பு நரேந்திர ரேதுவை. இப்போ ஒன் பை ஒன்னாக எல்லாருமே கோச்சஸ் எல்லாம் மாற்றுறாங்க. நம்ம தான் பிளேயர்ஸும் சேர்த்து அமுச்சு விட்றோம், நல்லது தான். வெரி சூன் வந்துடும் உங்களுக்கு யாரை ரீட்டைன் பண்ணணும், யார் ரிலீஸ் பண்ணணும், அந்த லிஸ்ட்டு கிஸ்ட்டுலாம் பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இந்த லிஸ்ட்டை என்ன யார் யார் சேர்க்கணும்னு. இப்போ ஆல்ரெடி சாஹில் குலி அமிச்சாச்சு, மோஹித் அமிச்சாச்சு, இப்போ அபிஷேக் அமிச்சிட்டாங்க. அண்ட் இதில் PKL 9ல் 10லேயும் அர்ஷன் குமார் கோச்சாக இருக்கும்போது சொன்னார், பாஷா சமஜ் பண்ணி யாரா யாருன்னு, அவருக்கு லாங்குவேஜே புரிய மாட்டேங்குதுன்னு. ஸோ இதெல்லாம் some of the excuses they gave. சரி, லாங்குவேஜ் புரியல, சரி, அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணக்கூடாதுன்னு கூட அபிஷேக் தெரியக்கூடாது, எப்போ யாரை பிடிச்சி தள்ளணும்னு. அவர்கிட்ட எனர்ஜி இருக்குது, he has that capacity. Maninder சிங்லாம் PKL தள்ளி முகத்துலலாம் ரத்தம் விழுந்தது, டீமுக்காக விளையாடுறவர் தான். ஆனால் டைம்லி அந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மேட்ச் தோற்று போயிட்டு 100 அடிச்சு என்ன use? 77 not out match ஜெயிக்கிறது தான் முக்கியம் கிரிக்கெட்டில். அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ இம்பார்ட்டன்ட் நேரத்தில் கோட்டை விட்டாங்க நிறையா டிஃபென்ஸில். அதான் ரொம்ப இவ்வளோக்கும் டிஃபென்ஸ் பெஸ்ட் டிஃபென்ஸ் நம்ம பேர் வேறு எடுத்தோம். ஸோ இன்னும் இவங்கெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி தான் எப்படி இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்க. Anyway, Sanjeev Baliyan is doing a good job. ஒருத்தர் வந்தோடனே நிறைய பேர் எடுக்கிறாங்க, ஒரு நல்ல வேலை பார்க்குறாருன்னு அர்த்தம். எந்த ஒரு ஆஃபீஸ்லையும் பாருங்களேன், மேனேஜர் யாரோ திட்டிட்டு இருந்தாங்கன்னா மேனேஜர் நல்ல வேலை பார்க்குறாருன்னு அர்த்தம். ஆமாம், மேனேஜர் ரொம்ப நல்லவர்ப்பா அப்படின்னு அர்த்தம். 3 நாளைக்கு ஒரு வாட்டி லீவ் போட்டு பரிச்சு போட்டு போகிறேன்னு அர்த்தம். அதான் manage job is managing things, doing things இல்லை. அதே மாதிரி தான் Sanjeev Baliyan is doing a good job. Team மேலே வரணும், எவ்வளோ மில்லியன்ஸ் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க, ஃபேன் பேஸ் ஸ்ட்ராங்கு. எவ்வளோ தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
எத்தனை வாட்டி தான் நீங்களும் நானும் எவ்வளோ வாட்டி தான் உன்னால் முடியும் தம்பி தம்பி உனக்குள்ள இருக்கும் உன்னை நம்பி. யாருக்கு புரியுதோ இல்லையோ, அபிஷேக்லாம் புரிஞ்சிருக்கல நான் சொன்னது. அவர் ஹிந்தியில் அதான் சொல்றாரு, தும்னே கர் சக்தா கோய் நே கர் சக்தான்றார் யார் நம்ம ஹர்ஷன் குமார். ஸோ அந்த அளவுக்கு மோட்டிவேஷன் நிறைய ப்ராக்டிஸ்லாம் கொடுத்தாங்க. இந்த முடிஞ்சு போன சீசன்லேயும் ப்ரீ சீசனில் தான் ப்ராக்டிஸ் நிறைய நடந்தது. கிரவுண்டில் போய் ஃபுட்பால் மேட்ச் பார்க்குறது என்ன, சினிமா பார்க்குறது என்ன, டோர்னமெண்ட் ஒன்று நடத்துனாங்க, காலேஜ் டோர்னமெண்ட் எல்லாம். பட் ஒன் மேட்டில் வரும்போது பாயிண்ட்டாக அது ரிஃப்ளெக்ட் ஆகலை. அதனால தான் நம்ம அவ்வளோ மோசமாக தோத்துது. இல்லைன்னா அவ்வளோ மோசமான டீமில் சச்சின் தன்வரே நம்பி விட்டாங்க. இப்போ கூட காத்துல ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நெக்ஸ்ட் மேட்சை சப்போஸ் ரிலீஸ் பண்ணால் tamilthalaivas எடுக்கலாமான்னு. நிறைய பேர் மிக்ஸ்டு ரியாக்ஷன் போட்டிங்க. அதில் சில பேருக்கு மட்டும் சில பதில் சொல்லிடுறேன். சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, சார் பெரிய பெரிய பிளேயர்லாம் எடுத்து போதும் சார், இன்னுமா உங்களுக்கு நீங்கள் திருந்தலைன்னு என்ன ஒருத்தர் கேட்டார். இதில் நான் திருந்துறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. செகண்ட் திங், நானே உங்களுக்கு திருப்பி கேட்குறேன், அப்படி என்ன பெரிய பெரிய பிளேயரை எடுத்து யார் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணது? அர்ஜுன் தேஷ்வால் எடுத்து டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாரா? ஷாத்ரு டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாரா? ஃபசல் பண்ணாரா? சொல்லுங்க பார்ப்போம். இல்லை நவீன் எக்ஸ்பிரஸ் பண்ணாரா? பர்தீப் நர்வால் பண்ணாரா? பவன் ஷராவத் அவர் பண்ணலையே, இன்ஜூர்டு, என்ன பண்ண முடியும்? அவர் வந்தப்போ பிகே 10 நிமிஷம் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இன்ஜூர் ஆகிட்டாரு. ஃபுல் 22 மேட்ச் விளையாடினதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்ல முடியும். அதனால ஒரு பேட் சீசன்னால அவர் ஒன்றும் பேட் பிளேயர் ஆகிட மாட்டார். Pawan Sehrawat is not a disappointment. Injury ஆச்சு, நம்ம பேட் லக் என்ன பண்ண முடியும்? இன்ஜூரி ஆச்சு, அப்போ அது டிசப்பாயின்மெண்ட்னா அப்போ சாகர் 3 சீசனா 22 மேட்ச் இல்லை, அப்போ இன்ஜூரி ஆகி உட்காந்துக்கிறாரு, அதுக்கு என்ன பண்ணுறது சொல்லுங்க பாப்போம். ஸோ அந்த பேஸ்லாம் சொன்னேன். இன்னொருத்தர் வேற போட்டார், பழைய காலத்து பிளேயர்லாம் எடுத்துன்னு வர்றாரு. அவர் அன்னைக்கு விளையாடாரு. அதெல்லாம் இன்னைக்கு கபடி எவ்வளவோ மாறிடுச்சு, எவால்வ் ஆகுது. அவங்கவுங்க இன்னும் ரீப்ளேலாம் போட்டு இன்னும் ரிவ்யூ சிஸ்டம், அந்த சிஸ்டம், டெக்னாலஜி உள்ளே வந்துடுச்சு. ஜிம்மு கிம்மு வரும்போது நீங்கள் இன்னும் 5 வருஷத்துக்கு முன்னாடி 12 எடுத்தாரு, சூப்பர் 10 எடுத்தாருலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. Performance matters. அவ்வளோ பெரிய மில்லியன்ஸ் ஆஃப் ஃபேன்ஸ் இருக்காங்க. கபடி நம்ம ஊர்லேருந்து வந்தது கைப்பிடின்னு. நம்ம போய் மற்றவங்கள பார்த்து மேட்ச் பார்த்து கை தட்டிட்டு இருக்கோம். இன்னும் வரணும் மேலே, கண்டிப்பாக வரும். சச்சின் தன்வர் மட்டும்தான் ஃப்ளாப், அவ்வளோதான். அதுவும் என்ன வர ஒருத்தர் சொன்னார், நீங்கள் அப்படி சொன்னீங்க சச்சின் தன்வரை, அப்போ ஒரு 3 சீசனை பாட்டு மாதிரி எடுத்தது தானே 180 180 180. இப்போ கொடுக்கணும் அவர் போய் செல்ஃப் அவுட் ஆகணும்னா நான் என்ன பண்ண முடியும்? போனஸ் எடுக்க தெரியாமல் அந்த சைடு போய் நின்றுக்கிறது. What can I do? எதிர்பார்ப்பு எடுக்கிறோம், அவர் பர்ஃபார்ம் பண்ணல, அவ்வளோதான். ஸோ அதனால பெரிய பெரிய ஆள்லாம் எடுத்து டிசப்பாயிண்ட் ஆகிட்டோன்றது அந்த ஆர்குமெண்ட் நான் ஒத்துக்க மாட்டேன். இல்லைன்னா ஒரு 5 பேர் போடுங்க, பெருசு பெரிய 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 பிளேயர் எடுத்தோம், இவ்வளோ கோடி செலவு பண்ணோம், பர்ஃபார்மன்ஸே இல்லை பாருங்கள், இதனால தான் தோத்தோன்னு. ஸோ ஜஸ்டிஃபை பண்ணுங்க. ஜஸ்ட் ஒன் வேலை நோ, எஸ், வேஸ்ட்டு, ஆமாம் அப்படின்றதோட நீங்களாம் யங்ஸ்டர்ஸ் பேசுங்க நிறையா. You know the more you speak the more knowledge you gain. கமெண்ட்டில் போடுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். எனிவே, இது ரொம்ப லாங்காக போச்சு. Like, comment, share, subscribe. Thank you so much.